Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான வெள்ளை பட்டாணி வச்சு எப்படி சூப்பரான வடை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஊற வச்சு எடுத்திருக்க ஒரு கப் அளவுக்கு நான் வெள்ளை பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து
சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
தண்ணி சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து எண்ணெயில் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். அதனால் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பாதி பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து பொடியாக நறுக்கின கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சப்போஸ் உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து வரணும். இந்த மாதிரி சேர்ந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு தேவையான அளவில் நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு பூரி மாவு அளவுக்கு எடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து நான் வந்து உருண்டை எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்படி செய்யும்போது நமக்கு வந்து சூப்பராக வந்து ஈவனாக வந்து ப்ரெஸ் ஆகி வரும். இப்போ இதை வந்து நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே வந்து உருண்டை பிடிச்சி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வந்து பொட்டு கடலை மாவு, அப்படி இல்லாட்டி கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி உள்ளே சேர்த்துருங்க. இப்போ ஒன்று ஒன்றா வந்து பொறுமையாக வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. எல்லாமே வந்து ஈவனாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும், ஈவனாக குக் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வந்து சூப்பராக வந்து வடை வந்து ரெடி ஆகிருக்கு. எல்லா சைடுமே வந்து ஈவனாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை வந்து வெளியே எடுத்துருங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா வடையுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியாக ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு மறக்காமல் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.